வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலி வந்து புத்திசாலித்தனமாக தந்திரமான முறையில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் வந்து நிம்மதியாக இருக்கணும்னா அந்த மோனிகாவுக்கு நம்ம யாருன்னு தக்க பதிலடி கொடுத்தே ஆகணும். எத்தனை நாளைக்கு தான் அமைதியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நீ சொன்னது கரெக்டு தான், பதிலுக்கு தான் அவள் வந்து பேசினால சித்தப்பாவை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் நான் வெளியில் கொண்டு வருவேன், உங்கள் பேர் எல்லாத்தையும் வந்து நான் தலைகீழ ஆக்குவேன்னு மோனிகா வந்து சவால் விட்டுட்டு போயிருக்காங்க. இதை கேட்ட உடனே உதயபெருமாளோட தம்பி வந்து கடுப்பாயிட்டாங்க. இத்தனை நாளாக நம்ம பேர் புகழ் கௌரவத்தோடு வாழ்ந்தோம், இந்திராணி இனிமேட்டும் அப்படி தான் இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா அண்ணன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கூட வெளியில் வரக்கூடாது. அவங்கள யாரோ ஒருத்தவங்க இப்படியெல்லாம் சிக்க வச்சுருக்காங்க. இந்திராணி இந்த விஷயத்தை நம்ம உண்டிலன்னு ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, சித்தப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க சித்தப்பா, நிச்சயம் இந்த தகவலை வெளியில் கொண்டு வரத்துக்கு யாருக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் நம்ம அலட்சியமாலாம் இருக்க முடியாது, ஏன் மோனிக்காவே இது மாதிரி செஞ்சாலும் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம எல்லாரும் இந்த வாட்டி வேறு மாதிரி தான் முடிவெடுக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வாட்டி அட்வொகேட்டை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நிச்சயம் நம்ம தான் ஜெயிப்போம். அவங்க கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஒருத்தர் ஒரு நாளைக்கு யாராவது ஒருத்தரை பார்த்துட்டு போயிட்டா அவங்க தான் காரணம்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவர் மிகப்பெரிய விஐபி வேறு, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் வந்து மக்களை வந்து பார்க்குறவர். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் இதை வச்செல்லாம் நம்மளை கார்னர் பண்ண முடியாது. நீதிபதி நமக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எதுக்கும் வந்து மனசில் எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. நம்மளோட லாயர் வந்து ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காப்புல, நிச்சயம் நமக்கு கவலை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருப்பினும் நம்மளால் ஆன முயற்சி வந்து செய்யணும். இன்றைக்கி சொல்கிறேன் ரித்திகா, இன்னும் ஒரு வாட்டி இந்த விஷயம் முடிகிற வரைக்கும் எம்டி பாஸ் இது எல்லாம் வீட்டுக்கு வெளியில் செருப்பை விட்டுட்டு வர மாதிரியே வந்து விட்டுறணும். எங்கள் விஷயத்தில் நீ அவங்க எம்டியாக நின்று முடிவெடுத்தனா நான் இந்திராணியா முடிவெடுத்தனா நீ உன் வீட்டுக்கு வந்து போயிடுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இவ என்னக்கா நம்ம விஷயத்தில் வந்து முடிவெடுக்கிறது, இவ ஏதாவது ஒரு வார்த்தை மோனிகாக்கு நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னு விஷயத்த சொன்னால் நானே அதை செஞ்சிருவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, அக்கா சொன்னதெல்லாம் என்ன கேட்டுச்சா அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து செம்மையாக கத்துறாங்க. இது நம்ம குடும்பம் ரித்திகா, இங்கே எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தேவையில்லாமல் இந்த வீட்டில் அக்காவுக்கு எதிராக யார் செஞ்சாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் கண்டிப்பேன். ரித்திகா அதில் உன் பேர் மட்டும் இருந்துச்சு நான் என்ன செய்வேன்னு உனக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு கபிலன் மட்டுக்கு மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க அந்த இடத்துல.
அப்பன்னு பார்த்து அயலி சிவா வந்து யோசிக்கிறாங்க. கபிலன் ரொம்ப அப்பா மேலேயும் இந்த வீட்டு மேலேயும் அன்பா பாசமாக தான் இருக்காங்க. அது அப்படியே நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எப்படியாவது அவனையும் நம்ம இந்த விஷயத்தில் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக அதுக்காக தானே நம்ம இந்த வீட்டுக்கு எல்லாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் அதிகாரியாக வந்து சொல்லாமல் இங்கே வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம், நல்லதே நடக்கும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எப்படியாவது சித்தப்பா வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறப்ப உதயபெருமாளை வந்து காட்டுறாங்க. உதயபெருமாள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காப்புல, என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல், நாளைக்கு நாங்கள் உங்களை அங்கே கொண்டு போய் நிற்க போகிறோம், நிச்சயம் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, உங்களால் நிச்சயம் வெளியிலலாம் வர முடியாது, கவலைப்படாதீங்க சார், எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் இருக்குன்னு இல்லாத தகவல் எல்லாத்தையும் வந்து இருக்கு இருக்குன்னு சொல்லி உதயபெருமாளை பாட்டப்பட்டு அங்கே எதுவுமே பேச விடாமல் நிற்க வைக்க தான் இவங்க வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. இளங்கோ பேச்சை கேட்டுட்டு அப்போன்னு பார்த்து நம்ம அயலின் சிவாவும் வந்துடுறாங்க. மாமாவுக்கு நம்ம நிச்சயம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாது, நம்ம சொல்லி பாயிண்ட் எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்ல சொன்னால் நிச்சயம் அதை கேட்டுட்டு மாமா செம்மையாக வந்து பேசிடுவார். போகலான்னு சொல்லிட்டு அயலின் சிவாவும் எங்களுக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு போகிறாங்க. எதுக்காக நீங்கள் இப்போ போகிறீங்க? நிச்சயம் நீ இப்போ யார்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது, உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாமே புரிய வரும், நாங்கள் வெளியில் போகிறோங்கிற விஷயம் கூட யாருக்கும் எதுக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலின் சிவாவும் பைக் எடுத்துகிட்டு அவங்க மாமாவை பார்க்கலான்னு போகிறாங்க. உதயபெருமாளை ஸ்டேஷனில் வந்து நிற்கிறாங்க. மாமாவை வந்து பார்க்கணும், தாராளமாக பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக அங்கே போய் நிற்கிறாங்க. மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாமா, இப்போ அடுத்தடுத்தது உங்களுக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாது, நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பேசுகிறீங்களா, நிச்சயம் உங்களை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம், நீதிபதி இதெல்லாம் கேட்ட உடனே ஆடி போயிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லணும்னு சொன்னோன்னே சைலண்ட்டாக அயலின் சிவாவும் மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்பட்டு அப்படியே ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இந்த விஷயத்தெல்லாம் வந்து லாயர் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து பேசி என்னென்ன வந்து கலெக்ட் பண்ணணுமோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி 3-4 வழக்கறிஞரை வந்து பார்த்து அவங்க சொன்னதை தான் நாங்கள் வந்து சொன்னோம். இதுவே எங்கள் வழக்கறிஞர் வந்திருந்தாங்கன்னா நிச்சயம் இப்படியெல்லாம் வந்து பேச முடியாது, ஏன்னா கபிலன் வந்து எதுக்குமே வந்து சரிப்பட்டு வர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் வந்தோன்னே அவனை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், அப்படியெல்லாம் இல்லை, எங்கே தப்பு நடந்துருமோன்னு சொல்லிட்டு தான் கபிலன் வந்து ரொம்ப வந்து கவனமாக வந்து இருக்காப்புல. அப்படிங்களா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், இருந்தாலும் அக்கறை உங்களை மாதிரி அவன் வந்து காட்ட மாட்டேங்கிறான், கபிலனுக்கு அது சரியாக காட்ட தெரியாது, என்றைக்குமே நம்ம கபிலனை வந்து விட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருக்குள்ளே நீங்கள் யார் நான் யாருன்னு தெரியும், அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை வந்து விட்டு கொடுப்பேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சார், சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சா, நீங்கள் என்ன தான் வந்து குட்டிக்காரனை அடித்தாலும் இன்றைக்கி உதயபெருமாள் வந்து வெளியில் வருவாரான்னு கேட்டால் சந்தேகம்தான். செமையாக வந்து நக்கலாக பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம அயலி சிவாவும். அப்படிங்களா, முடியாதுங்கிறீங்களா? முடியாததை முடிச்சு வைக்கிறது தான் சார் எங்களோட பாலிசி, பார்ப்போங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரித்திகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே, சரி திருப்பியும் வந்து நம்ம பாஸ்கிட்ட பேசி இங்கே திட்டத்தை எல்லாத்தையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேசுகிறாங்க. யாருமே இதை ஒளிபரப்பக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் முன்னாடி வந்து நில்லுங்க, உங்களை பார்த்தாலே வந்து பாட்டமாயிடுவாங்க. அப்படி பாட்டமாயிட்டாங்கன்னா நிச்சயம் கண்டிப்பாக எங்கள் மாமா கிட்டேயும் எதுவும் இந்திராணி யோசிச்சு வச்சதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த பக்கமும் வந்து ஏதோ வந்து ஒரு பிரச்சனை தான் போயிட்டுருக்கான், அவரும் பாட்டமாக தான் இருக்காராம். அதனால் கவலையே பட வேணாம், நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்ச உடனே யார்கிட்ட வந்து பேசினேன்னு கபிலன் வந்து கேட்குறாப்புல. என்ன எனக்கு தெரியும், மோனிகாட்ட தானே பேசுனேன்னு சொல்லி ஃபோனை வந்து வாங்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளேயே வந்து ஃபோன் பண்ணதை வந்து கட் பண்ணிவிட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டக்குன்னு செல்லம்மாவும் வந்து எடுத்துட்டாங்க அந்த இடத்துல. என்னாச்சு என்னாச்சுன்னொன்னே, நான் எங்கள் அம்மா கிட்ட தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏம்மா நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட கூட நான் பேசக்கூடாதா? எதுக்கு எடுத்தாலும் சொல்கிறீங்க. நான் ஏன் அப்படி நம்ம வீட்டில் இருக்கிற தகவல் எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா? மோனிகா கிட்ட தான் சொல்லணுமா? அவரும் இந்த வீட்டோட சம்மந்தி தானே அப்படின்னு என்னென்னமோ வந்து கங்கணம் கட்டுற கதையெல்லாம் வந்து கேட்குறாங்க. டக்குன்னு வந்து வாங்குறாங்க அந்த இடத்துல. அத்தை என்னத்த உண்மையிலேயே உங்ககிட்ட தான் பேசினாளா? என் பொண்ணு வந்து என்னென்னமோ வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கா. சரின்னு சொல்லிட்டு அவள் சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்லணும் தானே இது மாதிரிலாம் பேசியிருக்கான்னு சொல்லி, ஆமாம் மாப்பிள்ள கொஞ்சம் நேரமாக என்கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அத்தைன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா அம்மாவுக்கு ஃபோன் அடித்ததுனால அவங்க புத்திசாலித்தனமாக வந்து பேசினாங்க, இல்லாட்டி என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, கபிலா எங்கடா போனேன் வாடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. Ayali சிவா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவங்க இன்னும் ரூம்லேருந்தே வரல. ஆமாம் எப்போதும் வந்து முக்கியமான இடத்துக்கு வந்து போகணுன்னா அவங்க தான் வரமாட்டாங்களே, அவங்க வந்துடுவாங்க, நம்ம எல்லாரும் போகலாம், அவங்க வழக்கறிஞரை வந்து சந்தித்து பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? ஆமாங்க சித்தி, வாங்க போகலாம், எல்லாருக்காகவும் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. என்னது Ayali சிவா விட்டுட்டு போகிறாங்க, இவங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா மாட்டுக்கும் திருப்பியும் எனக்கு கொஞ்சம் ஃபோனை விட்டுட்டு வந்துட்டேன், இப்போ ஃபோன் இல்லைன்னா என்ன, இல்லை அத்தை நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு Ayali சிவாவும் இருக்கிற ரூம் பக்கம் வந்து போகிறாங்க. இருக்காங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்கலான்னு அப்போன்னு பார்த்து இருப்பா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியும் வந்து பின்னாடியே வந்து போகிறாங்க. ரூம் கதவை வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல அயலியும் சிவாவும் இல்லை. இவங்க இங்கே இல்லைன்னா எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி திரும்புறதுக்குள்ளே டக்குன்னு தூக்கி வாரி போட்டுருது. நம்ம இந்திராணி வந்து அங்கே இடத்துல மாதம் வந்து நிற்கிறாங்க. என்ன செய்யறதுனே தெரில. இதுதான் உன் ஃபோனை வந்து தேடணும்னு நினச்சியா? நீ இந்த குடும்பத்துக்கு விசுவாசியாகவே இருக்க மாட்டேங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில் அப்படின்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம இந்திராணி. இப்போ சித்தப்பாவை அழைச்சிட்டு வரதுக்காக தான் நம்ம எல்லாரும் வந்து போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ தேவையில்லாமல் நம்ம கிட்டே இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து வெளியில் வந்து கொண்டு வரியா என்ன? மோனிகாவுக்கு இன்னமும் விசுவாசியாக இருக்கையா? நீ அங்கே சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி, நீங்கள் எல்லாம் எத்தனை பேர் சேர்ந்தாலும் எங்கள் சித்தப்பா வரதான் போகிறாரு, அதுக்கப்புறம் இருக்கட்டும் உங்கள் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே உனக்கு முழுசாக நம்பிக்கையே வரவே வராதா அப்படின்னு ரித்திகா கேட்கும்போது, சத்தியமாக வரவே வராது. உன்னை எதுக்குடி நம்பணும்? ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன், நீ கையில் தான் ஃபோனை வச்சுருந்த, மறைச்சிட்டு அப்படியே வந்து போகும்போதே நினச்சேன் அயலியும் சிவாவும் எங்கே இருக்காங்கன்னு. ஆமாம், எங்ககிட்ட மட்டும் பொய் சொல்கிறீங்களே. ஆமாம், பொய் தான் சொன்னேன், மரியாதையாக இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. ஃபோனை வாங்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, உன் ஃபோன் என்கிட்டயே இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ பேசிக்க எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இது வேற ஒரு பிரச்சனை, அக்கா கிட்ட தான் என்னோடய ஃபோன் இருக்குது, நீங்கள் வாங்கி தரீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுக்குக்கா நீ இவ ஃபோனை வந்து வச்சுருக்க? இல்லைடா, சில பேரெல்லாம் நம்ப முடியாது, அவள் விசுவாசியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்துக்கே வந்து எதிராக வந்து செயல்பட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.